கடந்த 7 ஆண்டுகளாவே திட்டமிட்டு நூற்றுக்கணக்கான பெண்களை சீரழித்திருப்பதும் இதன் பின்னணியில் கோடி.
பெண் கதறா, உன்னை நம்பி நான் தானே வந்தேன், ஏன்?
7 வயசு சிறுமி பாலியல் பலாத்காரத்துக்கு உங்க மானத்தை காப்பாற்றுவதற்கு எதிரியை சாகடித்தாலும் உங்களுக்கு கத்தி எடுத்து அவன் ஆண் உறுப்பை வெட்டிட்டான். கத்தி இருந்தா அதுல அவனை குத்திட்டாலும் நீங்க தப்பிச்சிருங்க. பாகிஸ்தான் இதே மாதிரி சம்பவம் நடக்கிறது. ஒரு மாதத்தில் தீர்ப்பு வருகிறது. அமெரிக்காவில் தீர்ப்பு வருகிறது. அரபு நாடுகளில் ஒரு வாரத்தில் தீர்ப்பு வருகிறது. பாஞ்சாலி துகிலை உரியும் பொழுது அண்ணா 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 என்று கதறுகிறார். அனைவருக்கும் வணக்கம். என்னுடைய பெயர் ராஜா ஷரீப், அட்வொகேட், கோயம்புத்தூர். பொள்ளாச்சி மாணவருடைய கதறல் குரல் கேட்டு இன்னைக்கு ஒவ்வொருத்தரும் வலைதளங்கள்ல நம்ம கருத்துக்களை பதிவிடும் பொழுது என்னுடைய கருத்துக்களையும் தமிழக மக்களுக்கு நான் பதிவிடுகிறேன். இன்னைக்கு பொள்ளாச்சியில் அந்த பெண்ணுடைய அழுகுரல் கேட்கும் போது நம்ம வீட்டில் இருக்கிற ஒவ்வொருத்தருக்குமே மனசு துடிக்குது. நம்ம கூட பிறந்த பொண்ணா இருக்கலாம், அல்லது என்னுடைய மகளாக இருக்கலாம், அப்படி ஒவ்வொருத்தரும் நினைச்சு நெஞ்சு பதபதைக்குது. அந்த எதிரி அவனை கையில நம்ம கிடைச்சிருந்தா அந்த நேரத்தை நம்மளே அவனை சாகடிச்சிருப்போம். அந்த அளவுக்கு நம்ம வந்து ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு வீட்டுல வெறித்தனமா இருக்கிறாங்க. பட் இந்த வெறித்தனமும் இந்த கோபமும் எத்தனை நாளைக்கு நம்மள்ட்ட நிக்குது? 4 நாள் அல்லது ஒரு வாரம். அடுத்த வேற நிகழ்ச்சி வந்துடும், அல்லது அடுத்த ஒரு தேர்தல் வந்தோடனே இந்த செய்தி பழைய செய்தியா போயிருக்கு. நான் இது போன்ற சின்ன செய்தி சில செய்திகள் வரும்பொழுது அந்த பத்திரிகை செய்திகளை கட் பண்ணி இந்த நோட்டு புக்கத்துல கிட்டத்தட்ட ஒரு வருஷமா நான் ஒட்ட வச்சுக்கிட்டு இருக்கிறேன். நீங்க இதுல பாத்தீங்கன்னா ஒரு வெட்கக்கேடான செயல். கிட்டத்தட்ட ஒரு 1.5 வருஷத்துல இதுல ஒரு நூத்துக்கணக்கான செய்திகளை நான் ஒட்ட வைக்க வேண்டியிருக்குது. முதல்ல வந்து கல்லூரி மாணவி கடத்தப்பட்டால் வந்தது, அப்பொழுது பள்ளிக்கூட மாணவி பாலியல் பலாத்காரம் வந்தது, அப்புறம் 8th standard மாணவி வந்து நிர்வாணமாக்கப்பட்டால் வந்தது. கடைசியா பாத்தீங்கன்னா 4 வயசு 5 வயசு வந்து 2 வயசு பச்சிளம் குழந்தைய வந்து ஒருத்தன் கற்பழிச்சிருக்கிறான்னு சொல்ற செய்தி வந்து ஒரு பேப்பர்ல வருதுன்னா இது எனக்கு ஒண்ணுமே புரியலைங்க. இது என்னங்க இது செய்தியா? 2 வயது மாணவி குழந்தை வந்து எப்படி பாலியல் பலாத்காரம் பண்ண முடியும்? இது ஒரு செய்தியா வருது. அவன் அரெஸ்ட் ஆகிறான். 2 வயசு 3 வயசு 4 வயசு 5 வயசுல இருந்து உங்களுக்கு பாலியல் பலாத்காரம் வந்து கோயம்புத்தூர்ல வந்து ஒரு போலீஸ் ஸ்டேஷன்ல வந்து 80 வயது பாட்டி மேல பாட்டியை வந்து பாலியல் துன்புறுத்தல் தான் ஒரு FIR பதிவாகி இருக்குது. இதுக்கிடையில வந்து என்ன சொல்றாங்க, பொள்ளாச்சி மாணவி வந்து ஏன் போனா, அந்த பையன் கூட போனா அப்போதான் அந்த தப்பு நடந்ததுன்னு சொல்றாங்க. நான் தவறு சொல்லல, அந்த மாணவி செஞ்சது தப்பு தான், அப்படி போயிருக்க கூடாது. ஒரு பேஸ்புக் ஃப்ரெண்ட்ஸ்களையும் அல்லது வேற ஏதாவது தற்செயலா பழகிற ஆளுகளையும் எல்லாம் நம்பி பின்னாடி போகக்கூடாது, அது தவறுதான், இல்லைன்னு நான் சொல்லல. ஆனா நான் கேட்கிற கேள்வி, எங்கேயுமே போகாத ஒரு 12 வயது ஒரு சிறுமி, மனநிலை சரியில்லாத ஒரு சிறுமி சென்னையிலே அப்பார்ட்மெண்ட்ல அவ வீட்டுல தங்கி இருக்கும் போது டோட்டல் அப்பார்ட்மெண்ட்ல இருக்கிற கேட்டு கீப்பர்ல இருந்து உங்களுக்கு லெப்ட் பாயில இருந்து 17 பேர் தொடர்ச்சியா 6 மாசம் அவங்கள பாலியல் வன்கொடுமை பண்ணி இருக்கிறாங்களே.
அவனால சொல்ல தெரியல வெளிய, எனக்கு இந்த வந்து இப்படி ஒரு சம்பவம் நடந்ததுன்னு அவனால சொல்ல தெரியல. அவளுடைய அக்கா ஒரு நாள் வரும்பொழுது அந்த லிப்ட் மேன் வந்து அவன்கிட்ட பேசும்போது கேட்கிறா, எப்படி உங்களுக்குள்ள தொடர்புன்னு சொல்லும் போது அவன் சைகையில காட்டும் போது அப்பதான் இந்த விஷயம் தெரியுது. அப்ப அந்த 12 வயது மாணவி வந்து அந்த மனநிலை சரியில்லாத அந்த பெண்ணு வந்து எங்க போனா, வீட்டுல தானே இருந்தா. 80 வயசு பாட்டி எந்த கிளப்புக்கு போனாங்க? இன்றைக்கு வந்து ஒரு பொள்ளாச்சி மாணவியுடைய சம்பவம் நமக்கு மனதை உறுத்துகிறது. இது டெல்லியில நடந்த நிர்பயா, காஷ்மீரில ஆசிஃபா, இப்படி ஒவ்வொரு மாவட்டத்திலும் ஒவ்வொரு மாநிலத்திலும் தொடர்ச்சியாக நடந்து வந்து கொண்டுதான் இருக்கிறது. இன்னைக்கு வயசு வித்தியாசம் இல்லாம 2 வயசுல இருந்து 80 வயது வரைக்கும் பாதிக்கப்பட்ட செய்திகளை நான் அப்பப்ப கண்ணீரோட நான் ஒட்டி வச்சிருக்கேங்க. அதுல பாருங்க, 7 வயசு சிறுமி பாலியல் பலாத்காரம் செய்யப்பட்ட பிறகு ஒரு அண்டாக்குள்ள வந்து வெட்டி போட்டிருக்காங்க. இந்த வெக்கக்கேடான செயல் எல்லாம் இந்த நாட்டுல நடந்துகிட்டு தாங்க இருக்குது. சரி, இதை பெண்கள் எப்படி தடுக்கிறது? நிறைய பேர் என்ன சொல்றோம், கராத்தா கத்துங்க, குங்ஃபு கத்துங்கன்னு. இதெல்லாம் நடக்கிற காரியங்களா? காலையில் எழுந்திரிச்சா நம்ம படிக்க பார்க்கவுமா, எக்ஸாம் பார்க்கவுமா, நம்ம பொருளாதாரத்தை பார்க்கவுமா? குங்ஃபுவும் கராத்தாவும் ஒவ்வொரு வீட்டில் உள்ள பெண்கள் கத்துக்க முடியுமா? நிச்சயம் கத்துக்க முடியாதுங்க. அதெல்லாம் 4 வீடு வேணா கத்துக்கலாமே தவிர 4 லட்சம் வீடுகளை கத்துக்க முடியாது. இந்தியன் பீனல் கோடை விட இறைவன் பீனல் கோடு மேல நீங்க நம்பிக்கை வைங்க. உங்க மேல எந்த தப்பும் வராத மாதிரி பார்த்துக்குங்க. நீங்க கண்ட பசங்களோட, அறிமுகம் இல்லாத பசங்களோட சுத்துறது, பேஸ்புக்கில் பழகிறது, இந்த மாதிரி சம்பவங்களை எல்லாம் தவிர்த்துக்கிட்டு நீங்க நியாயமா நேர்மையான பெற்றோர் சொல்படி நீங்க வாழ ஆரம்பிங்க. உங்களை யாராவது துன்புறுத்துனாங்கன்னா நீங்க வந்து தெய்வ தாட்சிணியம் எல்லாம் நீங்க பார்க்காதீங்க. கோர்ட்டு கேஸ் எல்லாம் பார்க்காதீங்க. அந்த நேரத்துல மிளகாத்தூளை தூக்கி அவன் முகத்துல வீசிடுங்க. அதுக்கு மேல சில நேரங்களில் உங்களை பிரச்சனை இருந்தா கையில கத்தி வைங்க, கையில கத்தி வைங்க. உங்க உயிருக்கு ஆபத்து வருது, உங்க கற்புக்கு ஆபத்து வருது, உங்களுக்கு பாலியல் கொடுமை வந்து உங்க மேல பலாத்காரம் திணிக்கப்படுதுன்னு சொன்னால் நீங்க உங்க உயிரை காப்பாற்றுவதற்கு, உங்க மானத்தை காப்பாற்றுவதற்கு எதிரியை சாகடித்தாலும் உங்க மேல கேஸ் வராது. அப்படியே கேஸ் வந்தாலும் நீங்கள் நிரபராதியா வெளியே வந்துருவீங்க. அதுக்கு இந்தியாவுடைய தண்டனை சட்டம் வந்து உங்களுக்கு அனுமதிக்குது. சமீபத்தில் நீங்க கேரளாவுல பாத்தீங்களா, ஒரு சட்டக்கல்லூரி மாணவி தொடர்ச்சியா அவங்க குடும்பத்துல ஒருத்தன் வந்து அந்த பெண்ணுக்கு பாலியல் பலாத்காரம் கொடுத்துக்கிட்டே இருந்திருக்கான். இந்த பொண்ணு முடிஞ்ச வரைக்கும் இன்னைக்கு நாளைக்கு நம்ம இதுல இருந்து வெளியே வரலாம் பார்த்தப்ப அந்த பொண்ணால முடியவே இல்லை. தொடர் பாலியல் பலாத்காரம். அவ லா காலேஜ் ஸ்டூடெண்ட்டுங்க. அழகா ஒரு வேலை பண்ணான். ஒரு நாள் அவனோடயே இருந்து சிரிச்சிட்டு இருக்கிற மாதிரி இருந்துட்டு கத்தி எடுத்து அவன் ஆண் உறுப்பை வெட்டிட்டான். அவன் ஆண் உறுப்பு கீழே கிடக்குது, அவன் அலறி அடிச்சுட்டு ஓடுறான். இது எல்லா பத்திரிகையிலும் வந்தது. கேரளாவில் எல்லாரும் பாராட்டினாங்க அந்த பெண்ணை, எல்லாரும் பாராட்டினாங்க. அவ்வளவுதான், அந்த ஆண் உறுப்பு போகட்டும், அவன் அவன் செத்தாலும் சரி, அப்படியே கோர்ட்டுக்கு வந்தாலும் அவன் ஆணுறுப்பை கொண்டு வந்து இந்த ஆணுறுப்பு தான் வெட்டினான்னு சொல்லி அவன் சாட்சி சொல்லி போட்டோம். அது ரெண்டாவது விஷயம். நான் இந்த பெண்களுக்கு, மாணவிகளுக்கு, சின்ன சிறார்களுக்கு, சிறுமிகளுக்கு சொல்றது, உங்களுக்கு பாதிப்பு வந்தால் மிளகாய் பொடி தூவுங்க, பெப்பர் ஸ்ப்ரே அடிங்க, கத்தி இருந்தா அதுல அவனை குத்திட்டா நீங்க தப்பிச்சிருங்க. இல்ல சில நேரத்துல முடியாது சொன்னா ஒரு என்ன சொல்றது, அவனோட ஒரு ஸ்மூத்தா போற மாதிரி, ஒரு அன்பா இருக்கிற மாதிரி ஒரு சூழ்நிலையை மாத்திட்டு அடுத்த நிமிஷம் அவனோட ஆண் உறுப்பை வெட்டிருங்க. இதுதான் வழி இந்த நாட்டுல, இதுதான் வழி. சட்டத்தை மாத்தணும், சட்டத்தை மாத்தணும் சொன்னா உடனே எல்லாம் சட்டத்தை மாத்த முடியாதுங்க. இந்தியா 130 கோடி மக்கள் உள்ள நாடு, இவங்க சட்டத்தை மாத்த மாட்டாங்க. எப்ப தெரியுமா சட்டம் மாறும்? ஒரு புரட்சி வெடிக்கணும். அகிம்சை வழியில போயிட்டு இருக்கும் போது உங்களுக்கு சுபாஷ் சந்திர போஸ் வந்து மாற்று வழியில போனாரு. அந்த மாற்று வழியில போனதும் இந்தியாவுக்கு சுதந்திரம் கிடைச்சதுல ஒரு பங்கு இருக்குது. அது மாதிரி சட்டத்தை மாத்தணும்னு சொன்னா இவங்க மாறாது, அங்கங்க புரட்சி வெடிக்கணும். இந்த மாதிரி சமயங்கள்ல அந்த எதிரியை வந்து நம்ம தாக்கும் போது, நம்ம உயிரை காப்பாற்றணும்னு தாக்கும் போது சந்தர்ப்பம் கிடைத்தா என்னை பொறுத்தவரை சொல்றேன், அந்த மாதிரி கொடூரமான கயவர்களை மண்ணெண்ணைய பெட்ரோல் ஊத்தி தீயரிக்கணும். இறந்து போனா இறந்து போறான் அவன். அவர் அக்கா தங்கச்சி கூட பிறக்காம, ஒரு ஒரு பெண்ணினுடைய அருமை தெரியாம ஒரு ஒரு பெண்களை போட்டு இவ்வளவு சீரழிக்கிறவனுக்கு மண்ணெண்ணெய் தான் பதில். இந்த மாதிரி ஒவ்வொரு இடத்திலும் பெண்ணுக்கு பாதிப்பு வரும் பொழுது இது மாதிரி ஒரு எதிர்ப்பு குரல் வந்தால் மட்டும்தான் அரசாங்கத்துடைய காதுகளிலே கேட்கும். அப்பொழுதுதான் புதிய சட்டம் வரும், வேகமாக தீர்ப்பு வரும். பாகிஸ்தானில் ஒரு சம்பவம் நடந்தால் ஒரு மாதத்தில் அங்கு ரிசல்ட் வருகிறது. நான் அந்த செய்தியை வச்சிருக்கிறேன். பாகிஸ்தானில் இதே மாதிரி சம்பவம் நடக்கிறது, ஒரு மாதத்தில் தீர்ப்பு வருகிறது. அமெரிக்காவில் தீர்ப்பு வருகிறது, அரபு நாடுகளில் ஒரு வாரத்தில் தீர்ப்பு வருகிறது. இங்கு எந்த தீர்ப்பு வந்தாலும் அது ஹைகோர்ட், சுப்ரீம் கோர்ட் என்று போகும் பொழுது நாளடைவில் அதை இழுத்துரும். அக்யூஸ்ட் 4 பேருக்குல 2 பேர் செத்து போயிடுவான். அப்புறம் அந்த கேஸ் வந்து ஜெயிச்சு வர்றது ரொம்ப சிரமமா இருக்குது. குறிப்பா மாணவிகளுக்கு நான் மூலம் கடைசியா நான் சொல்லிக் கொள்றது, நம்ம மேல எந்த தவறும் வராம இருக்கணும். இன்னைக்கு பெண்கள் வந்து ஃபேஸ்புக்கு, இணையதளங்கள்ல வந்து நிறைய வேண்டாதவங்கள போட்டோக்களை போடுறது, டிக்டாக்னு சொல்றது, ஒவ்வொரு நிகழ்ச்சியிலையுமே எங்களுடைய போட்டோவை விதவிதமா போடுறாங்க. நீங்க நல்லா புரிஞ்சுக்குங்க, நீங்க போடுற போட்டோக்கள் எல்லாமே சில கயவர்கள் அந்த போட்டோவை எடுத்து ஆபாச தளங்கள்ல போடுறாங்க. இணையதளத்துல அதுக்குன்னு ஒரு வெப்சைட் இருக்குது. இந்த மாதிரி சம்பவங்கள் தரம் பிரித்து போட்டு இதுக்காக நம்ம வந்து வீடியோ கொடுத்தால் பணம் தரக்கூடிய சூழ்நிலைகள் இருக்கிறது. அந்த மாதிரி கயவர்களும் நம்ம நாட்டில் இருக்கிறார்கள், அந்த மாதிரி கயவர்களும் வெளிநாட்டில் ஒரு ஒப்பந்தத்தோடு இந்த காரியம் நடந்துட்டு இருக்கு. இந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் முடிவு என்னவென்றால், ஆபாச இணையதளங்களை முழுமையாக இந்த அரசாங்கம் தடை செய்ய வேண்டும். கொஞ்சமாவது நம்ம சிந்திச்சு பார்க்கணும். பாஞ்சாலி சபதத்தை நம்ம படிச்சவங்க, ஓம் தேவி பராசக்தி ஆணை உரைத்தால்.
பாவி துச்சாதனின் செந்நீர் அப்பால் துரியோதனன் ஆக்கை ரத்தம் மேவி இரண்டு கலந்து குழல் மீதி நீர் பூசி நறுநெய் குளித்தே சீவி குழல் முடிப்பேன் யான், இது செய்ய முன்னே முடியேன் என்று உரைத்தாள் பாஞ்சாலி. துரியோதனன் துச்சாதனன் கழுத்தை அறுத்து அந்த ரத்தத்தை எடுத்து தலையிலே தேய்த்து அதற்கு பிறகுதான் நான் சாவேன் என்று தலையை சீவி முடிப்பேன் என்று சொன்னால் அன்றைய பாஞ்சாலி. ஆனால் இன்றைய பாஞ்சாலி துகிலை உரியும் பொழுது அண்ணா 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 என்று கதறுகிறாள், கதறுகிறாள். அண்ணாவும் வரவில்லை, கண்ணனும் வரவில்லை. அவள் கதறுதலை கேட்டு நெஞ்சு பதறுகிறது. இந்த சம்பவம் இதோடு முடிய வேண்டும். இது போன்ற ஒரு சம்பவம் தமிழகத்திலும் அல்ல, இந்தியாவில் எந்த சகோதரிக்கும் நடக்கக்கூடாது. அந்த அளவுக்கு பெண்களும் மாற வேண்டும், நாமும் மாற வேண்டும், இந்த சமுதாயம் மாற வேண்டும். ஆண் பிள்ளைகளுக்கு எப்படி வாழ செய்ய வேண்டும் என்பதை ஒரு பெற்றோர்கள் கட்டாயம் கற்றுக் கொடுக்க வேண்டும். பள்ளி பாட புத்தகத்திலே மட்டுமல்லாமல் வகுப்பறையிலே காலையில் ஸ்கூல் ஆரம்பித்தவுடன் 10 நிமிடம் எப்படி நடக்க வேண்டும் என்பதை முதலில் நீதி போதனை வகுப்பாக சொல்ல வேண்டும். அப்புறம் நீங்க உங்க கெமிஸ்ட்ரி, பயாலஜி, மேத்ஸ் நீங்க படிக்க சொல்லி கொடுக்கலாம். ஒரு ஆணாகட்டும், மாணவனாகட்டும், ஒரு மாணவியாகட்டும் சமுதாயத்தில் எவ்வளவு கண்ணியமாக நடக்க வேண்டும், எப்படி சீராக நடக்க வேண்டும் என்பதை சொல்லிக் கொடுக்க வேண்டிய படிப்பு தான் தவிர காலையில் 8 மணியிலிருந்து ராத்திரி 8 மணி வரைக்கும் எதை எதையோ சொல்லிக் கொடுத்து விட்டு இன்னொரு புறம் வாழ்க்கையை சீரழிக்கும் சூழ்நிலை நமக்கு வேண்டாம். ஆகவே தமிழக மக்களுக்கு என்னுடைய பணிவான வேண்டுகோள், இதுபோல் ஒவ்வொரு இக்கட்டான சூழ்நிலையிலும் நாம் குரல் கொடுத்து விட்டு அப்புறம் அமைதியாக இருப்பதற்கு பதில் ஒவ்வொரு நாளும் இந்த சமூகத்தை காப்போம், நம் பெண்களை நாம் காப்போம். அமைதியான தமிழகமாக வாழ்வதற்கு நாம் என்றென்றும் உறுதுணை நிற்போம். நன்றி, வணக்கம்.